அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு பல முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. அதில் குறிப்பாக குரு, சனி, செவ்வாய், ராகு, கேது முதலியவற்றை நடைபெறுகின்றன. இது சில ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படுத்தும். கோடீஸ்வர யோகம் என்பது திடீர் பணவரவு, தொழிலில் உயர்வு, லாட்டரி அல்லது முதலீட்டின் வெற்றி, சொத்து சேர்க்கை போன்ற பொருளாதார முன்னேற்றங்களை குறிக்கிறது. 2025இல் எந்த ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும் என்பதை இக்காணொலியில் காண்போம். முதலில் ரிஷபம். சனி பகவான் 10ஆம் வீட்டில் தொழில், பதவி உயர்வு இருப்பதால் வேலை மற்றும் தொழிலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி கிடைக்கும். புது தொழில் தொடங்குவது மிகவும் நல்ல பலன் தரும். புது வீட்டுக்கு அடிக்கல் நாட்டலாம், நிலம் வாங்கலாம். பெரிய தொகையாக முதலீடு செய்வோர் அதன் பலனை பெறுவர். இரண்டாவதாக கடகம். குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் லாபம், செல்வம் திரட்டும் யோகம் கிடைக்கும். குடும்ப ஆதரவு அதிகரிக்கும். புது வருமான வழிகள் கிடைக்கும். திடீர் பணவரவு, வழக்கு வெற்றி, லாட்டரி, தாயாரின் சொத்து கிடைக்கும். பணம் ஈட்டுவதற்காக சிறந்த வருடமாகும். மூன்றாவதாக சிம்மம். குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழில், பதவி உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் பெறுவார்கள். அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் வெற்றி பெறலாம். புது தொழில் அல்லது பங்கு முதலீடு நல்ல பலன் தரும். ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மூலம் லாபம் அடையலாம். நான்காவதாக கும்பம். குரு பகவான் 2ஆம் வீட்டில் இருப்பதால் பணம், குடும்ப செல்வம், சேமிப்பு அதிகரிக்கும். புது வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். பங்கு சந்தை முதலீட்டில் நல்ல வருமானம் கிடைக்கும். தொழில் ரீதியாக வெற்றியை அடைவர். மேலும் விவரங்களுக்கு astrofa.com என்னும் செயலியை அணுகலாம் அல்லது காணொளியில் தெரியும் தொலைபேசி எண்ணையும் அணுகலாம்.